2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் இன்னும் சில மணி நேரங்கள்ல வெளியாக போகுது. அப்படி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற 39 நாடாளுமன்ற தொகுதிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல ஒரு சில ஸ்டார் தொகுதிகளை நம்ம பார்க்க முடியும். அப்படி நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான தொகுதி என்ன அப்படின்னா dharmapuri தொகுதியை நம்ம எடுத்துக்கலாம். இந்த dharmapuri தொகுதியை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டிலே ரொம்ப அதிகமான ஓட்டு பதிவான ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திருமதி சௌமியா அன்புமணியை வந்து இந்த தொகுதியில போட்டிடுறாங்க. அதனாலே இந்த தொகுதி மேல எல்லாருக்கும் அவங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பொறுத்து எல்லாருமே வந்து இந்த தொகுதியும் கவனிச்சிட்டு இருக்காங்க. இந்த dharmapuri தொகுதியை நம்ம பார்க்கும்போது இந்த தொகுதியோட பேக்ரவுண்ட் எப்படியா இருந்திருக்கு அப்படின்னா, இந்த தொகுதியில சிட்டிங் எம்பியா இருக்கிறது வந்து திமுகவை சேர்ந்த செந்தில்குமார் வந்து சிட்டிங் எம்பியா இருந்தாரு. அவருக்கு வந்து இந்த முறை வாய்ப்பு கொடுக்காம திமுகவை சேர்ந்த ஏ மணி அவர்களுக்கு வந்து இந்த முறை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிஜேபி என்டிஏ அலையன்ஸ் சார்பா அந்த கட்சியில வந்து கூட்டணியில இருக்கிற பாமக அவங்க சார்பா வந்து திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை நிறுத்தியிருக்காங்க. இது வந்து ரொம்ப லாஸ்ட் மினிட்ல ஒரு எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த கேண்டிடேட் செலக்டை பொறுத்த வரைக்கும் பாமக இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் யாரும் எதிர்பார்க்கல. அன்புமணி அவர்களே வந்து கண்டெஸ்ட் பண்ணுவாரு, அப்படி இல்லைன்னா மாவட்ட செயலாளர்களுக்கு அந்த பொறுப்பு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் தான் இருந்தது. ஆனா கடைசி நிமிடத்துல அவங்க வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் போது அவங்க வந்து சௌமியா அன்புமணி அவர்களை வந்து வாய்ப்பு கொடுத்தது எல்லாராலையும் கவனிக்கப்பட்டுச்சு. இது இல்லாம அதிமுக சார்பில் இருந்து டாக்டர் அசோகன் அவர் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு. இவர் வந்து தர்மபுரியில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில டாக்டரா இருந்தவர். அவர் ரிசைன் பண்ணிட்டு அதிமுகக்காக இப்போ கண்டெஸ்ட் பண்றாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இதுதான் வேட்பாளர்கள்ல வந்து முக்கியமான வேட்பாளர்களா இவங்க தான் வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க dharmapuri தொகுதியிலிருந்து. இந்த தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து ஒரு 6 சட்டமன்ற தொகுதி வருது. அதுல முக்கியமா 3 சட்டமன்ற தொகுதியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் மிச்சம் 3 சட்டமன்ற தொகுதிகளை வந்து அதிமுகவும் வந்து வின் பண்ணியிருக்காங்க நம்ம 2021 தேர்தலில். ஸோ அதுல என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக பாலக்காடு, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி மாதிரியான தொகுதிகள்ல வந்து அதிமுக கிட்ட இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட dharmapuri, பெண்ணாகரம், மேட்டூர் இந்த தொகுதிகள்லாம் வந்து பாமக வந்து அவங்க சட்டமன்ற தொகுதியா இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில திமுக இந்த தொகுதியில எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். திமுக அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சிட்டிங் எம்பியா இருக்கிற செந்தில்குமார் அவர் தான் வந்து தர்மபுரியில 2019 கண்டெஸ்ட் பண்ணாரு திமுக சார்பா. அவருக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது, நிறைய நல்ல திட்டங்கள் பண்ணதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி நமக்கு சமூக வலைத்தளங்களையும் ரொம்ப ஆக்டிவா மக்கள் கேட்கக்கூடியதுக்கு பதில் சொல்றதா இருக்கட்டும், அவங்களோட பிரச்சனைகளை சமூக வலைத்தளங்கள்ல பதிவு பண்ணா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு தான் திருப்பியும் வாய்ப்பு கொடுப்பாங்க திமுக அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இன்னொரு கேண்டிடேட்க்கு வந்து கொடுத்துருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிதான் இந்த கேண்டிடேட் லிஸ்ட்டும் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்க இந்த தொகுதிகளை வந்து இதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்ததுன்னு பார்க்கும்போது இந்த தொகுதி ஒரு மிக்ஸ்டான ஒரு ரிசல்ட் தான் இதுக்கு முன்னாடியான எலெக்ஷன்ல எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. அப்படி நம்ம பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு 4 முறை இந்த தொகுதியில வின் பண்ணியிருக்காங்க, DMK 3 முறை வின் பண்ணியிருக்காங்க, அதிமுக 2 முறை வின் பண்ணியிருக்காங்க, அப்புறம் காங்கிரஸ் 2 முறை வின் பண்ணியிருக்காங்க, ஒரு முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் வந்து சுயேட்சையா நின்று கூட வின் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு ரிசல்ட் தான் வந்து நமக்கு தர்மபுரி தொகுதியிலேருந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்க்க முடியுது. அப்புறம் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த திமுக, அதிமுக, அதுக்கப்புறமா சௌமியா அன்புமணி, அதாவது பாஜக கூட்டணி சார்பாக சௌமியா அன்புமணி அவர்கள் 3 பேருமே வந்து ரொம்ப ஹை காம்படிஷன் தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ 2019 தேர்தல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து 2ஆம் இடம் பிடிச்சாரு. அவரை வந்து பீட் பண்ண DMK வேட்பாளர் செந்தில்குமார் அவர் வந்து ஒரு 6% வாக்கு வித்தியாசத்துல தான் வின் பண்ணாரு. அப்படி பார்க்கும்போது அன்புமணி அவர்கள் இந்த தொகுதியில 2 முறை வின் பண்ணியிருக்காரு. 2004, 2009 இந்த 2 காலகட்டத்திலையுமே வந்து அன்புமணி அவர்கள் வின் பண்ணியிருக்காரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கட்சி அப்படிங்கிறத விட கேஸ்ட் வந்து ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். வன்னியர் சமூக மக்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த dharmapuri, அதை சுத்தி இருக்கிற மாவட்டமும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நம்ம பார்க்கும்போது பெரிய கட்சிகள், பிரதான கட்சிகள் எல்லாருமே அதுக்கு ஏத்த மாதிரியான அந்த சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர்களை தான் களமிறக்கி இருக்கிறாங்க. அதனால அந்த மக்களோட ஆதரவு முழுமையா இவங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதையும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம சௌமியா அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டைரக்டா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ற எலெக்ஷன் இதுதான். இதுக்கு முன்னாடி அன்புமணி அவர்களுக்காக நிறைய பிரச்சாரங்கள்லாம் பண்ணி பார்த்திருப்போம். ஆனா நேரடியா அவங்க தேர்தலை போட்டியிடுறது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை. இவங்களுக்கு ஆதரவா இப்ப பிரதமர் modi வந்து பிரச்சாரம்லாம் பண்ணியிருந்தாரு. அதுலயும் குறிப்பா சௌமியா அன்புமணி அவர்களை வந்து ஒரு விமன் எம்பவர்மெண்டோட ஒரு சிம்பலா பாக்குறதாகவும் அவங்களோட வெற்றி அப்படிங்கிறது NDA அலையன்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றி அப்படின்னும் modi அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அப்படி பிரதமர் modi அவர்கள் வந்து இவங்களுக்கு ஆக பிரச்சாரம் பண்ணது, அவங்கள குறிப்பிட்டு பேசினது வந்து அந்த மக்களிடையே வந்து ஒரு வரவேற்பு பெற்றிருக்குமா, அது வாக்குகளா மாறுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அப்புறம் தேர்தல் பிரச்சாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா கட்சியினருமே ரொம்ப ஆர்வமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. குறிப்பா சௌமியா அன்புமணி அவர்களுக்கு அவங்களோட மகள்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. இது அந்த பகுதி மக்கள் கிட்ட, அந்த பகுதி பெண்கள் கிட்ட எல்லாம் வந்து ஒரு வரவேற்பை பெற்றிருக்குமா, அந்த பெண்கள் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அதுக்கான அது வந்து வாக்கு வங்கியா மாறி இருக்குமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம தேர்தல் வாக்குறுதிகள்ல பாமக சார்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா டாஸ்மாக்கை ஒழிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. இளைஞர்களோட வேலை வாய்ப்பு பிரச்சனைகள், வேலை இல்லாம இருக்கிறத வந்து அட்ரஸ் பண்ணி பேசியிருந்தாங்க. அப்புறம் அரூர் பகுதியில வந்து சிப்காட் தொழிற்பேட்டைகள் கொண்டு வர போறதா சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணி பேசினாங்க. அதுவும் மக்கள் கிட்ட எப்படி ரிசீவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். திமுக சார்பிலையும் அதிமுக சார்பிலையும் அதே மாதிரி பிரச்சாரங்கள் ரொம்ப பரபரப்பாவே நடந்துட்டு இருந்தது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார அளவுலையும் சரி, வளர்ச்சி அடிப்படையிலும் சரி கொஞ்சம் பின்தகுதிய தொகுதியா இருந்தாலும் தமிழ்நாட்டிலேயே அதிகமான நபர்கள் வந்து வாக்கு செலுத்தினது கிட்டத்தட்ட 81% பேர்கிட்ட வந்து இந்த தொகுதியிலேருந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஓட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல 7,60,000 ஆண்களும் 7,49,000 கிட்ட பெண்களும் வந்து வாக்காளர்களா இருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் அப்படின்னு எடுக்கும்போது அவங்க வந்து ஒரு 156 பேர்கிட்ட மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருக்காங்க. இதுல எந்தெந்த செக்டார் சேர்ந்த வாக்காளர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் மூலமா அவங்க இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்க, அவங்க எப்படி வாக்கு செலுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். தமிழ்நாட்டுக்கு நமக்கு வந்த எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே இந்த தொகுதி ரொம்ப இழுபறியா இருக்கும், இந்த தொகுதியில வெற்றி தீர்மானிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திமுக சார்பிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க. அவர் வழக்கறிஞர் ஆ மணி வந்து அந்த தொகுதியில அவருக்கு செல்வாக்கு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் ஒரு செல்வாக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி அதிமுக சார்பிலையும் மருத்துவர் அசோகன் அவர்களுக்கும் அந்த பகுதியில ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு. அவர் dharmapuri மக்களுக்கு அதிகம் தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி அந்த தொகுதியில உள்ளவங்களுக்கு அவர் அவ்வளவு பாப்புலரா இருப்பாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சௌமியா அன்புமணி அவர்களுக்கு இன்னொரு முக்கியமான பின்னடைவா என்ன இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, அவங்க இந்த முறை அதிமுக கூட்டணியில இல்ல, பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க. இந்த கூட்டணியை அந்த பகுதி மக்கள், வன்னியர் சமூக மக்கள் எப்படி எடுத்துக்க போறாங்க, அவங்க பிஜேபியை வந்து ரிசீவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஸோ சமீபத்தில் வெளியான எல்லா எக்ஸிட் போல்ஸும் சரி, இந்த தொகுதியை ரொம்ப இழுபறி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, இந்த தொகுதியில வெற்றியை வந்து தீர்மானிக்கவே முடியாது. அப்படியே ஒரு வெற்றி நம்ம சொல்றோம் அப்படின்னாலும் ரொம்ப கம்மியான மார்ஜின்ல தான் இருக்க போகுது, ரொம்ப ஹை காம்படிஷன் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு தான் கணிச்சிருக்காங்க. ஸோ இந்த தொகுதியில என்ன மாதிரியான வெற்றி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.